ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பவுலில் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். 5 காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயத்தை கொஞ்சமாக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பிஞ்ச் புளி எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வடைச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகத்தையும் மிளகையும் சேர்த்துடலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகும் சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தையும் புளியையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நான் 2 பிஞ்ச் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ அரைச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா சூப்பராக கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சூடான சாப்பாட்டில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அது கூடவே தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.